ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். May Matha Rasipalan 2025. மாதம் பிறப்பு என்பது பலருக்கும் உற்சாகமான நாள். குடும்பத்தில் குதூகலம் நிலவும் நாள். திட்டமிட்டு குடும்பத்தை நடத்த பட்ஜெட் போடுவதற்கு தேவைப்படும் நாள். உங்கள் நிதிநிலை எப்படி இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உங்கள் பயணங்கள் ஆதாயங்கள் பெற்றுத்தருமா? உங்கள் அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்ற உங்களின் பல கேள்விகளுக்கான பொதுவான பதிலை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து உங்கள் இந்த மாத வாழ்க்கை பயணத்தை திட்டமிட இந்த மாத ராசி பலனை காணுங்கள். கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு மே மாதம் பொதுவாக கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரக்கூடும். இந்த மாதம் உங்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி முறையே 8ஆம் வீட்டில் மற்றும் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் சாதகமாக கருதப்படாது. செவ்வாயின் பெயர்ச்சி லாப வீட்டில் இருப்பதால் மிகவும் சிறப்பாக கருதப்படும். ஆனால் அது தாழ்வான நிலையில் இருப்பதால் நன்மையின் குணத்தில் சிறிது குறைவு ஏற்படலாம். இருப்பினும் செவ்வாய் கிரகத்தில் இருந்து சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். புதன் பெயர்ச்சி இந்த மாதம் 2 முறை தன் நிலையை மாற்றப் போகிறது. எனவே புதனிடமிருந்து சராசரி அல்லது சராசரிக்கு குறைவான முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டும். குரு கிரகம் மாதத்தின் முதல் பாதியில் அனுகூலமான பலன்களையும் இரண்டாம் பாதியில் சற்று பலவீனமான பலன்களையும் தரக்கூடும். சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த மாதம் சராசரி நிலை முடிவுகளை தரக்கூடும். அதே சமயம் சனியின் பெயர்ச்சி ஓரளவு பலவீனமான பலன்களை தருவதாக தெரிகிறது. ராகு கேதுவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமான பலன்களையும் மற்றும் மாதத்தின் பிற்பாதியில் சராசரி நிலை பலன்களையும் தரக்கூடும். இந்த வகையில் மே மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். இந்த மாதம் வேலை விஷயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கும். மூத்தவர் அல்லது உங்கள் பணித்துறையுடன் தொடர்புடைய ஒருவர் நேரம் உங்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என்றால் தன்னம்பிக்கையுடன் இருங்கள் மற்றும் கவனச்சிதறல் இல்லாமல் உங்கள் வேலையை உண்மையாக செய்யுங்கள். விரைவில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. தொழில் பயணங்கள் தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏனெனில் பயணங்கள் கடினமாக இருக்கும் மற்றும் சிறிய சாதனைகளை அளிக்கும். மே மாதம் கல்வி பார்வையில் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் சிரமங்களுக்கு பிறகு கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை அடைவார்கள். இந்த நேரத்தில் உயர்கல்வி மற்றும் உயர்கல்வி பெறும் மாணவர்கள் ஆரம்ப கல்வி பெறும் மாணவர்களை விட சிறந்த முடிவுகளை அடைய முடியும். குடும்ப விஷயங்களில் பொதுவாக மே மாதத்தில் சராசரி நிலை முடிவுகளை பெறலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவு பொதுவாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். லாப வீட்டில் மூன்றாம் வீட்டில் அதிபதி இருப்பது மிகவும் நல்ல சூழ்நிலை. மே மாதம் காதல் உறவுகளுக்கு கலவையான பலன்களை தரும். இதில் மாதத்தின் முதல் பாகம் சாதகமான பலன்களை தரக்கூடும். திருமணம் தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்து செய்வதற்கு மாதத்தின் முதல் பகுதி சிறப்பாக கருதப்படும். திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை பற்றி பேசினால் கலவையான முடிவுகளை பெறலாம். இந்த மாதம் சராசரி முடிவுகளை விட சிறந்ததாக தெரிகிறது. அதே சமயம் சேமிப்பின் பார்வையில் மாதம் சராசரி பலன்களை தரக்கூடும். இந்த வழியில் பொதுவாக மே மாதத்தில் நீங்கள் நிதி விஷயங்களில் திருப்திகரமான முடிவுகளை பெற முடியும். ஆரோக்கியத்தின் காரணியான சூரியன் இந்த மாதம் உங்களை அதிகம் ஆதரிக்க முடியாது. இரண்டாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் அதிக காரமான உணவுகளை உண்ண உங்களை ஊக்குவிக்கும். இந்த சூழ்நிலைகளை மனதில் வைத்து நீங்கள் நடந்து கொண்டால் நீங்கள் சீரான ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். பரிகாரம்: குரங்குகளுக்கு வெல்லம் கொடுத்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.